ஆ ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் Krishnagiri gugai kaliamman ஆலயத்திலிருந்து elaiyamman திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. Krishnagiri குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க வேப்பனப்பள்ளியிலேருந்து என்னோட பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க. அம்மனாண்ட வந்து எத்தனையோ கஷ்டத்தில் இருந்தாங்க. இந்த அம்மா மண்ணை மெரிச்சத்தினால அந்த கஷ்டமெல்லாம் தீர்வடைஞ்சு அந்த அம்மா வந்து நாகமாக உருவெடுத்து நான் உனக்கு காவலாக இருக்கிறேன்னு சொல்லி அம்மா வாக்கு கொடுத்தாங்க. அம்மாளுடைய வாக்கு பிரகாரம் வேத வாக்குல இருக்கு. அமாவாசை அமாவாசை 3 அமாவாசையும் இந்த மண்ணை மிதிச்சு வந்ததுனால அவங்களுக்கு உண்டான பிரச்சனை எல்லாம் தீர்ந்து உடலுக்கு எத்தனையோ தெம்பு வந்துச்சு. இந்த மண்ணை மிதிச்சு வந்ததுனால உடம்புல உண்டான குறையும் நீங்கிச்சு. இன்னைக்கு அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றா படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றங்கள் அடைஞ்சு இன்னைக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு அவங்களுக்கு எவ்வளோ வழி நடத்திருக்கிறாங்க. அதுக்காக இன்னைக்கு அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணணும், அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி ஆடு வெட்டி அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி வேப்பனப்பள்ளியிலேருந்து என்னோட பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க.
மக்கள் சாப்பிடணும், நல்லா இருக்கணும்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இருந்தாலும் நான் சொல்றதை விட அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, என்ன வேண்டிக்கினாங்கிறது அவங்க மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
சொல்லு.
நல்லா இருக்கணும், நம்மள குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும், பழிக்கணும், நல்லா இருக்கணும். எல்லாம் நல்லா இருக்கணும். తెలుసుకో కోరిక కావాలి.
அவங்களுக்கு பேச வரல. என்னுடைய பிள்ளைங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, என்னோட இந்த அம்மா மண்ணை மெரிச்சு வந்ததுனால அம்மாவுக்கு வந்து நான் மனசு குளிர்ந்துன்னு என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும், நான் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் என் குடும்பத்தில் உண்டான மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும், நல்ல ஒரு குடும்பத்தை வந்து ஒரு குடியில ஒரு சீர்திருத்தி வாழ வச்சா இன்னும் மேலும் மேலும் இந்த அம்மா மண்ணை நான் மெரிச்சு என்னோட வேண்டுதல் எல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
అమ్మకే అల్ల పేరే అమ్మ ఎల్ల நல்லா இருக்கணும், கல்யாணம் ஆகணும், எல்லாம் ஆகணும். வந்தா.
இருந்தாலும் இன்னும் மேலும் மேலும் என் குடும்பத்தை காவல் காக்கணும்னு சொல்லி இந்த அம்மாக்காக இன்னைக்கு சீர் கொடுத்து இன்னைக்கு அபிஷேகம் பண்ணி ஆடு வெட்டி அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி என்னோட வேப்பனப்பள்ளி பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது போல உண்டான பிள்ளைங்கள்லாம் இந்த வீடியோ பாருங்க. இந்த சக்தி வாய்ந்த நம்ம அம்மனை வேண்டிக்கங்க. தீராத பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா தெரியப்படுத்துறேன். நன்றி, வணக்கம். அதே பிரகாரம் எத்தனையோ பிள்ளைங்க மாசம் மாசம் அமாவாசை அமாவாசை கோழகலமான பூஜை நடத்தணும்னு சொல்லி 3 அமாவாசை இந்த மண்ணை மெரிச்சு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு தீர்வு கொடுத்து எல்லா பிள்ளைங்களும் இதை போலதான் அபிஷேகமும் ஆராதனையும் கொடுத்து அம்மனுக்கு ஆடு வெட்டி சீரும் சிறப்புமா பூஜை செய்யணும்னு சொல்லி ஒவ்வொரு பிள்ளைங்களும் வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே போல இன்னும் சொல்ல போகணும்னு நினைச்சா ஹைதராபாத்லேருந்து என்னுடைய பிள்ளைங்க என் இந்த அம்மனுடைய பக்தர்களும் சொல்லலாம், குகை காளியம்மனுடைய பக்தர்களும் சொல்லலாம். அவங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைலேருந்து எப்பேற்பட்ட பிரச்சனை மழை போல உண்டான பிரச்சனை பனி போல நீக்கி வச்சு இந்த மண்ணை மிரிச்சு மாசம் மாசம் வந்து பார்த்தாக்க அம்மாக்கு அபிஷேகம் கொடுக்கணும், எங்களோட பூஜை அம்மாக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஹைதராபாத்லேருந்து பார்த்தாக்க மாசம் மாசமும் அம்மாக்கு வந்து அன்னதானத்துக்கு அரிசியும் வழங்கிட்டு இருக்கிறாங்க. அம்மாக்கு அபிஷேக பூஜை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே போல ஒவ்வொரு அமாவாசையும் எல்லா இருக்கக்கூடிய அம்மன்களுக்கும் பார்த்தாக்க சீரு கொடுத்து புடவை கொடுத்து இன்னைக்கு இந்த அம்மாக்காக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா அந்த பிள்ளைங்க இன்னும் மேலும் மேலும் அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நாடு வரக்கூடிய மக்களும் நல்லா இருக்கணும். இந்த தாயை நம்பி இந்த மண்ணை மிரிச்ச பிள்ளைங்களை இந்த குகைக்காளி அம்மா கைவிட மாட்டாங்க. அந்த அம்மாவை வேண்டிக்கங்க, தீராத பிரச்சனை தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா தெளிப்படுத்துறேன். நன்றி.